உலக மர்மங்களை விளக்கும் ஒரே நூல் எது? மிக மிக முக்கியமான இந்த கேள்விக்கு விடை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அதுதான் யோக வாசிஷ்டம். அப்படின்னா என்ன? வாங்க தெரிஞ்சுக்கலாம். நீங்க எந்த கேள்வியை வேணாலும் கேளுங்க. மனிதன் ஏன் பிறக்கிறான், எப்படி வாழறான், ஏன் இறந்து போறான், மறுபிறப்பெல்லாம் உண்டா, உருவ வழிபாடெல்லாம் வேணுமா, கர்மா என்பது உண்மைதானா, சொர்க்கம் நரகம் உள்ளதா, நம் காணும் உளவியல் இன்பங்கள் உண்மையா பொய்யா, இப்படி எந்த கேள்வி வேணாலும் நீங்க அந்த புக்கில் கேளுங்க. சரியான விட, அருமையான பதில் எல்லாமே அந்த புக்கில் இருக்கும். இந்த புத்தகத்தை பற்றி கூறுகையில் சுவாமி ராமதீர்த்தர் சூரியனுக்கு கீழ் எழுதப்பட்ட நூல்கள் எல்லாம் ரொம்பவும் புனிதமான அற்புதமான நூல் அப்படின்னு சொல்றாரு. இத படிப்பவர் கடவுளின் அனுபூதியை உணராமல் இந்த பூமியில் இருக்கவே முடியாது என்று புகழறாராம். ஒரு நாள் ஸ்ரீராமர் கேட்ட கேள்விகளுக்கு வசிஷ்ட மாமுனி கூறும் பதில் என்னன்னு இதுல இருக்குதுங்க. இத வால்மீகி முனிவர் தான் இயற்றினார். என்னன்னு பார்க்கலாம். 1,00,000 ஸ்லோகங்கள் ஆதியில் கொண்டிருந்த சமஸ்கிருத நூல் தான் இது. இந்த நூல்ல 27,687 முக்கிய ஸ்லோகங்களை கொண்டுதான் யோக வாசிஷ்ட சாரமரமாக தொகுத்து உள்ளது. இதையும் படிக்க முடியாதவங்களுக்காகவே 2500 ஸ்லோகங்களில் இதன் சுருக்கத்தை கொண்டு வந்திருக்காங்க. உலக வாழ்க்கை எப்படிப்பட்டது வாங்க தெரிஞ்சுக்கலாம். பெரிய ஆமை ஒரு கடற்கரை ஓரமாய் இருந்து பாறை ஒன்றுல ஒரு துளையில புகுந்து கொள்ளுதுங்க. அது தன் தலையையும் கால்களையும் வெளியே நீட்டும் போது பெரிய அலை அங்க வருதுங்க. அதன் மீது படும்போது கூட அப்போது சற்றென்று அதன் தன் தலைகளையும் கால்களையும் உள்ள இழுத்து கொள்ளுது. அந்த அலை கடலுக்குள் உள்வாங்கிய பிறகுதான் மீண்டும் ஆமை தன் தலைய வெளியே காண்பிக்குது. புரியுதுங்களா? இப்போது இன்னொரு பெரிய அலை வருதுங்க. அப்படி வரும்போது அந்த ஆமை மீண்டும் தலை வந்து அதனுடைய ஓட்டுக்குள் இழுத்துக்குது. இதுதான் மனித வாழ்க்கை. புரியுற மாதிரி நான் இன்னும் சொல்றேன். வாழ்க்கையில் நுழையும் போது பிரபஞ்ச சாகரம் என்னும் அகண்ட சமுத்திரத்திலிருந்து பிறப்பு இறப்பு என்னும் சூழலில் அவன் சிக்குகிறான். ஐம்புலங்களை வைத்து கொண்டு அவன் படும் பாடு சொல்லி முடியாது. ஆமை போல அவன் உலகிலிருந்து வெளியேறும் போது அவனது ஐம்புலங்களும் விடுபடுது. அலைகள் தாம் சந்தோஷம் அல்லது இன்பம் மற்றும் துக்கம் அல்லது துன்பம். இன்பம் மறையும் போது துன்பம் தோன்றுகிறது. புரியுதுங்களா? இதிலிருந்து விடுபட்டு மெய்யான மெய்மை உண்மையான உண்மையை காண வழி உண்டா அப்படின்னு கேட்கறதுக்கான கேள்விக்கு பதில் இதோ உண்டு என்கிறது அந்த மர்மங்கள் நிறைந்த புத்தகத்தில் யோக வாசிஷ்டம். 4 வழிகள். இந்த உலக இன்ப துன்பங்களை கடந்த மெய்ஞானத்தை அடைய 4 வழிகள் இருக்குது. சந்தோஷம், விசாரம், சமஸ்தம், சாது சங்கம், அவ்வளவுதாங்க. சந்தோஷம். விஷயங்களில் ஆசையை அகற்றி எப்போதும் சந்தோஷமாக இருக்கும் ஒருவனிடம் மாபெரும் சக்திகள் ஏவலாக்கள் போல காத்து கிடக்குமா. ஒருவனிடம் மாபெரும் சக்திகள் காத்து கிடக்கும். இரண்டாவதாக சாது சங்கம், அதாவது நல்லோர் இணக்கம். மனதில் இருக்கும் இருளை போற்றி அகண்டகாரமான ஒளியை காண்பிப்பவர் நல்லோர். இதற்கு ஈடான எதையும் மத சடங்குகளாலும் விரதங்களாலும் கூட கூற முடியாது. உண்மைதாங்க. மூன்றாவதாக விசாரம். நான் யார், ஏன் இந்த பிறப்பு என்ற தோஷம் என்னை வந்து சேர்ந்தது? தர்க்க ரீதியாக இப்படி விசாரம் செய்வது அடுத்த வழி. நான்காவதாக சமஸ்தம். அனைத்து உயிர்களையும் நேசித்து நட்புடன் இருப்பது ஆத்மாவை சுத்தப்படுத்துவதற்கான வழியாகும். இதுவே சமஸ்தம். இதைத்தான் வசிஷ்டர் ராமர் மூலமாக உலகிற்கு தரும் செய்தியாக சொல்லப்படுது. இந்த நான்கு வழிகளையும் மேற்கொண்டால் உலக மர்மங்கள் தானே விடுபடும், உயிர் ஜோதியுடன் ஒன்றாகலாம் என்றும் அதில் விளக்கமாக கூறப்பட்டிருக்குது. மேலும் இந்த மாதிரியான சுவாரஸ்யமான ஆன்மீக தகவலை நீங்க தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவு எப்பவுமே எங்களுக்கு கொடுத்துட்டே இருங்க. அப்பதான் எனக்கு மோட்டிவேட் கிடைக்கும். இறைவனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றி.